அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க வந்து ஜாதி மதம் பார்க்காம எல்லாத்தையும் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. ஆனால் வேலை செய்கிற இடத்துல வந்து அந்த அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக தான் இருக்குது. நீதி காப்பாற்றுற அளவுக்கு இல்லை.
அதாவது விடுதிகளுக்கு மட்டும் சமூக நீதியின் பெயர் வைத்தால் சமூக நீதி நிலை நாட்டப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அந்த தொழில் வளர்ச்சி இரட்டை இலக்கை அடைந்து விட்டோம் அப்படின்னு திமுக பேசுது. 19% தொழில் வளர்ச்சி அடைஞ்சிடுச்சுன்னு. ஆனா தற்சார்பு பொருளாதாரத்தின் நிலை இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு?
இன்னும் கட்டட வேலை செய்கிற குடும்பம் கட்டட வேலை செஞ்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்குது. விவசாய வேலை செய்கிற விவசாய குடும்பம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேறினதாக தெரியுது இல்லையே. தலைவர் seeman அடிக்கடி சொல்லுவார், கக்கன் நேர்மையாக இருந்தார், காமராஜர் நேர்மையாக இருந்தார், ஐயா நல்லக்கண்ணு ஆஸ்பத்திரி மருத்துவமனையில் அவர் நேர்மையாக இருந்தார்னு சொல்கிறாரு. இந்த குறிப்பிட்ட மாதிரி தவிர மற்றவங்க யாரும் வந்து நேர்மைன்னு சொல்லி சொல்கிறதுல அரசியல்வாதிகள் யாரும் இல்லையே. நாய் ஒழிச்சா தான் ப்ளூ கிராஸ் அமைப்பு சொல்லலாம், ஆனால் பாதிக்கப்படுறது யார்? இப்போ உயர்ந்த குடியில் இருக்கிறவங்க காரை ஓட்டிகிட்டு போய் உள்ளே போயிடறாங்க. மற்ற பற்றி நல்ல ஏழ்மையாக இருக்கிறவங்க வீதியில் நடந்து போவான். நடந்து போகிறப்ப பாதிக்கப்படுறவன் அவன் தான். ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை எழுப்புனாக்கா அந்த அந்த பிரச்சனை யாருக்கு கேவலம்? கமலஹாசனுக்கு தான் கேவலம். என்ன சொல்லுவாங்க, டே கழுது கட்டா குட்டிச்சவருன்னு சொல்லுவாங்கல்ல. கழுதி கேவலமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே ஒழியா கழுதி நல்லதுன்னு எங்கே பார்த்தாங்க? அப்போ ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி அதிகமாகிட்டு தான் போட்டிருக்குது. seeman கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள்ங்கிறது கிடையாதுங்க. படித்த இளைஞர்கள் எல்லாருமே seeman கட்சிக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் யாருன்னு தெரியாது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ராஜேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? சார், இப்போ வந்து பல விஷயங்கள் விவாத பொருளாகி இருக்கு. அதாவது முதல்வர் வந்து வெளிநாடுகளுக்கு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்து வராரு இப்படின்னு பல பேசக்கூடிய இந்த வேளையில சமூக நீதி காப்போம் அப்படின்னு பேசுவது திமுகவினுடைய வேலையாக தொடர்ந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது திண்டிவனத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் கவுன்சிலரின் காலில் ஒரு அரசு ஊழியர் விழக்கூடிய நிலைதான் திமுகவின் சமூக நீதியா?
அந்த இடத்துல அவங்க ஆதிக்கத்தை பயன்படுத்துகிறாங்க. திமுகவில் இருக்கக்கூடியவங்க வந்து கவுன்சிலர் அந்த ஆதிக்கத்தை பயன்படுத்தி நாங்கள் சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க வந்து ஜாதி மதம் பார்க்காம எல்லாத்தையும் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. ஆனால் வேலை செய்கிற இடத்துல வந்து அந்த அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் அந்த திண்டிவனத்தில் வந்து ஒரு பெண் கவுன்சிலர் வந்து அரசு ஊழியரை வந்து நீங்கள் வந்து எனக்கு மரியாதை கொடுக்குறதுனா கால் விழுந்து மரியாதை கொடுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அது கையெடுத்து வணக்கம் கும்பிட்டாவும் மரியாதை தான், அப்படி சொல்லி இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் அதை விட்டுட்டு அவங்க காலில் விழு சொல்லி அது டிவிலேயே காமிக்கிறாங்களே, உளுந்து பண்ணுறதா தான் இவங்க அந்த அந்த ஆணவத்தோடு தான் உட்காந்துருக்காங்க. உளுந்தது வந்து ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் போய் கால் விழுந்தா உழுகாது உழுகாதுன்னு தூக்கியாவது விடுவாங்க. அவங்க தூக்கி கூட விடலையே. உழுவுன்னு சொல்லி வேடிக்கை பார்க்குறது வந்து அது சமூக நீதி இல்லையே. சமூக நீதி பேசி பிரயோஜனம் என்ன பண்ணுறது? அது நீதி காப்பாற்றுற அளவுக்கு இல்லை.
அதாவது விடுதிகளுக்கு மட்டும் சமூக நீதியின் பெயர் வைத்தால் சமூக நீதி நிலை நாட்டப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
அது இல்லை. அதை வந்து அவங்க ஆதி திராவிடம்னு அந்தந்த ஊர் பேரெல்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா? அதை வந்து அரசாங்க சட்டம் போட்டுது. போட்டால் வந்து அது அதில் சமூக நீதி நிலைநாட்ட முடியாது. அதில் அவங்க விடுதிகள் பேர் மாற்றினா போதுமா? அது சர்க்கரைன்னு சொல்லி எழுதினா இனிக்குமா? சர்க்கரையை வந்து நம்ம சாப்பிட்டா இனிக்குமா? சாப்பிட்டா தான் என்னென்னு தெரியும். அந்த மாதிரி விடுதிகளுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு பெயரை வச்சுருக்காங்க இல்லையா? அது அரசாங்கம் பண்ணுறது ஒரு தவறாக தான் தெரியுது. அதில் அப்படி வைக்க அந்தந்த இது இருந்ததுன்னா தான் அந்தந்த இவங்க போனாடி இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரியும். இப்போது ஒரு சில இடத்துல வந்து தனியார் விடுதி நடத்துவார். அவர் பேர் போட்டு அவர் ஊர் நல்லவர் அப்படிங்கிறக்காக வேண்டிய ஒரு பேர் நடத்துவார். நீ அந்த விடுதியினுடைய பேரை மாற்றுன்னு சொல்லி சொன்னால் கரெக்டாக வராது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஈரோடு கோவில் லட்சுமண ஐயர், அவர் ஐயர் தான். ஆனால் ஆதி திராவிடர்களுக்கு விடுதி வச்சு நடத்தினார். இப்போ இறந்துட்டார். ஆதி திராவிடர்கள் விடுதி வச்சு நடத்தினார். ஆதி திராவிடர்கள்லாம் நிறையா படித்தவங்க, அவர் மூலியமாக நிறைய படித்தவங்கள பெரிய பெரிய பதவிக்கு போனாங்க. இறந்தப்போ எல்லாம் நிறைய அதிகாரிகள்லாம் வந்திருந்தாங்க. அப்போ அவர் பேரில் தான் அந்த இது இருக்கிறப்ப அவர் பேர் எடுத்துகிட்டு புத்தாம் புது ஒருத்தர் பேர் வச்சாங்க. அரசாங்கம்னு சொல்லி வச்சா அது கரெக்ட் வராது இல்லையா?
கண்டிப்பா.
அவருடைய பேர் யார் வச்சாங்கன்னு தெரியாது. இப்போது நீங்கள் இந்த பேரை எடுத்துட்டீங்க இல்லையா? சமூக விடுதிக்கு மட்டும் பேர் எடுத்தீங்க. பள்ளிக்கூடத்தில் வந்து புரவலர்கள் இருப்பாங்க. 3 லட்ச ரூபா கொடுத்தா உங்க பேரை போட்டுக்கலாம். 3 லட்ச ரூபா கொடுத்தா ராமசாமி உயர்நிலைப்பள்ளி, ரங்கசாமி உயர்நிலைப்பள்ளி, ஜனார்த்தன் உயர்நிலைப்பள்ளி, ஒரு கிறிஸ்டின் பேர் போட்டு பால் உயர்நிலைப்பள்ளின்னு வச்சுக்கிறதுக்கு ஏன் வச்சுருக்காங்க? அரசாங்கம் பணம் கொடுக்கும். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு பேர் என்ன பேர் வச்சுருப்பாங்கனாக்கா ஒருத்தர் பேர் போட்டு இருப்பாங்க. அதுக்கு கவர்மெண்ட்டே என்ன அனுமதி கொடுத்தோன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை எங்களுக்கு செலுத்துக்கினீங்கன்னா உங்கள் பேரை போட்டு வச்சுக்கலாம்னு சட்டத்தை போட்டாங்க. அப்போ அந்த ஊருக்கு பள்ளிக்கூடத்துக்கு நன்கொடை நிறையா கொடுத்துருப்பாங்க. அந்த ஊரே ஒன்று சேர்ந்து சரி இவங்க பேர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த பேரை இன்னும் கவர்மெண்ட் நீக்கலையே. இன்னுமே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தனியாரினுடைய பேர் தானே வச்சுருக்காங்க. பள்ளியினுடைய பேர் குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு எல்லா பக்கமும் இருக்கும். ரங்கசாமி, ராமசாமி, ஜனார்த்தனன் ஒரு முஸ்லீம் பேரெல்லாம் போட்டு கூட பள்ளிக்கூடத்தில் இருக்கு இல்லையா? அந்த பேரை நீக்கினா தானே சமூக நீதினு அர்த்தம். அப்போ அங்கே மட்டும் ஏன் அவங்க பேரை வச்சுருக்கிறீங்க நீங்கள்? அது வந்து தமிழக அரசு கவனத்துக்கு தெரியணும், முதல்வருக்கு தெரியணும், குறிப்பாக திமுகவுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கெல்லாம் பேர் இருக்கலாம். இங்கே வந்து மாணவர்கள் படிக்கிறான், வேற யாரும் கிடையாது. மாணவர்கள் அந்தந்த பிரிவுக்கு அங்கங்கே படிக்கிறாங்க இல்லையா? நீங்கள் அந்த பேரை மாற்றுறதுங்கிறது வந்து ஒரு தவறான கொள்கை. யாராவது ஒரு அதிகாரி தவறாக சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு மாற்றிருக்காங்க. அது தவறான தவறு தான் அது.
இன்னொன்னு, முதல்வர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு போய் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக 5 முறை சுற்றுப்பயணம் சென்று வந்திருக்கிறார். அதாவது அந்த தொழில் வளர்ச்சி இரட்டை இலக்கை அடைந்து விட்டோம் அப்படின்னு திமுக பேசுது. 19% தொழில் வளர்ச்சி அடைஞ்சிடுச்சுன்னு. ஆனா தற்சார்பு பொருளாதாரத்தின் நிலை இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு சார்?
இப்போ வந்துமா மோடி அவர்களும் சுற்றுப்பயணம் போனாங்க. ஜப்பானில் போய் 6 லட்சம் கோடியை நான் ஈர்த்துக்கிட்டு வந்திருக்கேன், இந்தியாவில் முதலீடு பண்ணுறேன்னு அவரும் சொல்லியிருக்கிறாரு. இவர் இப்போ ஜெர்மனி போயிருக்கிறாரு. போய்கிட்டு வந்து இவங்க 2 இலக்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, 2 இலக்கம்னு இன்னும் முழுசாக இல்லை. ஏன்னு பார்த்தா இப்போ இன்னும் கட்டட வேலை செய்கிற குடும்பம் கட்டட வேலை செஞ்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்குது. விவசாய வேலை செய்கிற விவசாய குடும்பம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேறினதாக தெரியுது இல்லையே. அவங்களுடைய பொருளாதாரமெல்லாம் இன்னும் கீழ்த்தரத்தில் தான் இருக்குது. இப்போ நான் படிக்கிற காலத்தில் நான் 74 75 அந்த இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஒன்று இருக்கும், பொருளாதார பிரிவில் இருக்குது. அதில் வந்து 70% நாடு இந்தியா வந்து விவசாயத்தை சார்ந்து தான் இருக்குது. இன்னும் விவசாயத்தை சார்ந்து தான் இருக்குது. ஆனால் விவசாயத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லையே. அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேறுச்சுன்னா அப்படின்னா தான் கவர்மெண்ட்டினுடைய ஜிடிபி ஏறுச்சுன்னு அர்த்தம். அதில் அவங்களுடைய பொருளாதாரம் முன்னேறல. நீங்கள் வந்து உங்கள் வேற மாதிரி போட்டு பொருளாதாரத்தை முன்னேற்றணும்னு சொல்லி போட்டு வசதி படுத்துறவங்களுக்கு முன்னேற்றி என்ன பிரயோஜனம்? ஏழை ஏழையாக வேதன் இருக்கிறான். இன்னுமே கல்வி அறிவு வெளியாமல் கூலி வேலைக்கு போகிறோம், கூலி வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உண்டானதே இன்னும் இல்லையே. அப்படி இருக்கிறப்ப இவங்க 2% எழுத்துல தான் எழுதிக்கணும் இல்லையா? ஆனால் வந்து உள்நோக்கி போனோம்னாக்கி இன்னும் கீழே அடிமட்ட மட்டத்தில் இருக்கிறான், அடிமட்டத்திலேயே தான் இருக்கான். அவங்க இன்னும் மேல் நோக்கி இன்னும் வரலையே. அது கண்கூட எல்லாருமே பார்க்குறாங்க இல்லையா? ஒரு ஊரில் போய் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்ல சரட்டு போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கானா, போனமானுங்க கிழிஞ்சு துணி போட்டு வீதியில் ரோட்டோரம் குடியிருக்க இருக்கானுங்களே. சென்னை மாநகரத்திலே ரோட்டோரம் குடியிருக்கான் இல்லையா?
கண்டிப்பா.
இன்னும் அவனுக்கு என்ன வீடு வசதி செஞ்சு கொடுத்தீங்க? கவர்மெண்ட்டில் வந்து ஒரு வீடு இல்லாதனால வந்து நைட்டு போய் ஒரு இடத்துல தங்கிக்கலாம், காலையில் எந்திரிச்சு அவன் பிச்சை எடுக்க போகிற என்னன்னு வேலைக்கு போகலான்னு சொல்லி கவர்மெண்ட் நிறைய இடத்துக்கு விடுதி கட்டி விட்டாங்க. விடுதி கட்டி விட்டாலும் ரோட்டில் படுத்திருக்கணும் தானே செய்கிறான். அதையெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி அவனுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி அவனுக்கு நல்ல துணி போட்டு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்துருந்தா தான் நாடு முன்னேறிச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து ஏழை ஏழையாகவே இருப்பான், பணக்காரன் பணக்காரனாகவே இருப்பான். அதில் என்ன ஒரு நீங்கள் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தினீங்க?
இப்போ seeman சொல்லக்கூடிய இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை ஏன் அரசு வந்து தனி கவனம் செலுத்த மறுக்கிறது?
தனி கவனம் செலுத்தினா அரசாங்கம் ஊழல் பண்ண முடியாது. தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டுகிட்டு சொன்னாக்கே இவங்க ஊழல் பண்ண முடியாது இல்லையா? தற்சார்புனா அவனே அவங்கவுங்க பாட்டுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கிறதுக்கு வழி பண்ணால் அரசியல்வாதிகள் வந்து அப்புறம் எப்படி முன்னேறதுனாக்க என்ன பண்ணுவாங்க? அவனுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்காது. அப்போ அந்த காலத்தில் காமராஜர் கக்கன் மாதிரி இருந்திருந்தால் பரவாயில்ல. தலைவர் seeman அடிக்கடி சொல்லுவார், கக்கன் நேர்மையாக இருந்தார், காமராஜர் நேர்மையாக இருந்தார், ஐயா நல்லக்கண்ணு ஆஸ்பத்திரி மருத்துவமனையில் அவர் நேர்மையாக இருந்தார்னு சொல்கிறாரு. இந்த குறிப்பிட்ட மாதிரி தவிர மற்றவங்க யாரும் வந்து நேர்மைன்னு சொல்லி சொல்கிறதுல அரசியல்வாதிகள் யாரும் இல்லையே. நேர்மைன்னு சொல்லி அரசியல்வாதிகள் இல்லை. ஒன்றுமே இல்லாத அரசியல்வாதிகள் பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்குன்னு சொல்கிறத மேடையில் எல்லா கட்சியும் பேசுது. அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும் பேசுகிறாங்க இல்லையா? அவங்க வந்து எல்லாம் பல கோடி ஊழல் பண்ணுவங்களை லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. நல்ல அரசியல்வாதிகள் தேர்ந்தெடுத்து பேசுறதுல இவங்க தான். இவங்களை முன்னிறுத்தி சொல்கிறது வந்து seeman அவர்கள் சொல்கிறாரு. மற்றவங்களும் சொல்கிறாங்க, ஆனால் அதை கடைபிடிக்கிறதுக்கு வழி இல்லை இல்லையா? மற்றவங்க சொல்கிறாங்கன்னு கடைபிடிக்கலையே.
அப்போ வந்து இன்னும் முன்னேற்றம்ங்கிறது கிடையாது இல்லையா? இன்னும் அப்படியே பின்னோக்கி தான் இருக்கிறாங்க.
இன்னொன்னு தெருநாய்களினுடைய அதாவது பிரச்சனை இப்போ முக்கிய பிரச்சனையாக மாறி இருக்கு. தெருநாய்களை வந்து அந்த இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும் பல பேர் கோரிக்கை விடுக்கிறாங்க. ஆனா சமூக ஆர்வலர்கள், இந்த ப்ளூ கிராஸை சேர்ந்தவர்கள் சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்ல அது வேண்டாம், நாய்கள் பாவம் அப்படின்னு. இது எப்படி பாக்குறீங்க சார் ஒரு பத்திரிகையாளரா?
அம்மா, நாய் பிரச்சனையை வந்து பிரச்சனை கிளப்பட்டது கோர்ட்டு. கோர்ட்டு தான் என்ன சொல்லுச்சுனாக்கா, நாயை வந்து தெருநாயை வந்து கடிக்க செய்ய, நீங்கள் அதை வந்து ஏதோ ஒன்று கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லி போட்டு கோர்ட்டு சொன்னதன் பேரில் தான் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன் வர்றாங்க. நாயினுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்திட்டா அந்த நாய் தெருவில் விடுவான், அது கடிக்காமல் இருக்குமா? கடிக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாயை வந்து இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி விட்டான்னு வச்சுக்கோ, ஒரு வீதியில் இருக்கிற நாய் பிடிச்சிக்கிட்டு போவாங்க. பிடிச்சிக்கிட்டு போய் அந்த கார்பரேஷனில் இனப்பெருக்கத்துக்குன்னு அதிகாரி இருப்பாங்க. அந்த அதிகாரிகள் வந்து அதை கட்டுப்படுத்தி கொண்டு வந்து இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அந்த வீதியில் விட்டுறான். வீதியில் விட்டால் அந்த நாய் வீட்டு நாய் பிரச்சனை இல்லை, வீதியில் சுற்றுற நாய் வீதியில் விட்டால் என்ன பண்ணும்? மறுபடியும் கடிக்கத்தான் செய்யும். நீங்கள் நாயவே இல்லாமல் பண்ணால் தானே கரெக்டு. புலிகிராஸ் அமைப்பு சொல்லலாம், ஆனால் பாதிக்கப்படுறவங்க யாரு?
குழந்தைகள், பிஞ்சிலம் குழந்தைகள் எல்லாம் கடிச்சு தூக்கிட்டு போகுது.
அப்படியே தூக்கிட்டு போகுதே, நம்மளாம் டிவியில் பார்க்குறோம்ல, தூக்கிட்டு அந்த நாயை வந்து கொண்டு போட்டால் தான் அந்த பிரச்சனை வராது. இப்போ நீங்கள் நாயை வந்து சுலபமாக ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நாயை ஒழிக்கணும்னு சொல்லி சொன்னோம்னா மற்ற மாதமெல்லாம் ஒழிக்கிறதுக்கு சிரமம்.
கண்டிப்பா.
இந்த புரட்டாசி மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏரியாவில் வந்து போனீங்கன்னா ஒரு பெண் நாய் அந்த இடத்துல இருந்துன்னா ஒரு 20 ஆண் நாய் அந்த இடத்துல வீதியில் சுற்றிட்டு இருக்கு. நீங்கள் பிடிச்சிட்டு போய் கொண்டு போட்டு போக வேண்டியதுதானே? அந்த காலத்துல கொன்னாங்க. அந்த காலத்துல நாய் வீதியில் சுற்றுற நாய் கொல்லுவாங்க. கொல்லறப்ப வந்து வீதியில் நாய் தொல்லையே இருக்காது. இப்போ அப்படி இல்லையா? ஒவ்வொரு வீதிக்கும் அந்த வீதியில் அந்த தெருநாய் வந்து அதுக்கு அந்த வீதியில் அந்த தெருநாய் தான் ராஜாவாக இருக்கும். 4 நாய் சுற்றுச்சுன்னா அந்த 4 நாயை தவிர அடுத்த நாய் வந்து உள்ள விடுறதில்லை. அது அடுத்தவங்களை போனால் கடிக்கத்தானே செய்யுது. அந்த நாய் என்னதை கட்டுப்படுத்து? இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி பிரயோஜனம் இல்லைம்மா. நாயை ஒழிச்சா அந்த ப்ளூ கிராஸ் அமைப்பு சொல்லலாம், ஆனால் பாதிக்கப்படுறது யார்? இப்போது உயர்ந்த குடியில் இருக்கிறவங்க காரை ஓட்டிகிட்டு போய் உள்ளே போயிடறாங்க. மற்ற பற்றி நல்ல ஏழ்மையாக இருக்கிறவன் வீதியில் நடந்து போவான். நடந்து போகிறப்ப பாதிக்கப்படுறவன் அவன் தான். அவனுக்கு வெறிநாய் கடிச்சு ஊசி போட்டு இதைத்தான் பண்ணுறதுக்கு இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுங்கிறது தவறு. நாயை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும்.
இப்ப இந்த ரேபிஸ் போன்ற நோய்களும் இதால பரவுது அப்படின்ற மாதிரியான அபாயமும் இருக்கு.
ஆமாம், நாய் கடிச்சா அத்தானே செய்யும். நாய் கடிச்சா என்ன பண்ணும்?
அது இறக்கக்கூடிய, அதாவது மருந்தே இல்லை, இறக்கக்கூடிய நிலை ஏற்படுது அப்படின்ற அளவுக்கு.
ஏற்படுமா? இப்போ நாய் கடிச்சா அந்த காலத்தில் சுண்ணாம்பு தொடவுன்னு சொல்லுவாங்க. நாய் கடிச்சிருச்சுனாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, சுண்ணாம்பு தொடவி விட்றா ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வீட்டு நாய் கடிச்சதுனாக்கா. தெருநாயின்னு சுற்றிட்டு போயிருக்கிறப்ப அது நல்லது கிடையாது. அது எதை எதையோ சாப்பிடும். தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கிற நாய் வந்து எதை வீட்டில் வளர்க்குற நாயை அவங்க ஊசி போட்டு வளர்த்துவாங்க, கடித்தா கூட பாதிப்பு இருக்காது. ஆனால் தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு நாய்க்கு வந்து எந்த விதமான பராமரிப்பு இல்லை. அது கடிச்சதுனாக்கா அசால்ட்டாக விட்டுட்டாங்கனாக்கா அந்த ரேபிஸ் நோய் வரும். அவனும் நாய் மாதிரி குறைக்க செய்வான். கையும் காலும் இழுத்து வாயில் நுரத்தள்ளி செத்து இருக்கிறான். அப்போல்லாம் முன்காலத்தில் என்னன்னாக்கா ஊட்டியில் குன்னூரில் தான் அது ஊசி போடுவோம். தொப்புளு தூச்சி 16 ஊசி போடுறேன்னு ஒரு கதை இருக்குது. வீதி நாய் கடிச்சு இப்போ ஒரே ஊசியில் சரி பண்ணுறாங்க இல்லையா? அது வந்து தெருநாய் கடிச்சா தான் வரும். வீட்டில் இருக்கிற நாய் கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்பப்போ இந்த பெடிகிரி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பாங்க.
இன்னொரு விஷயம், இப்ப தெருநாய்க்கள் பத்தி பேசக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அதாவது பாதுகாக்கணும்னு பேசக்கூடிய சமூக ஆர்வலர்கள் ஏன் கழுதையின் இனம் அழிஞ்சிட்டு வருது அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கமலஹாசன் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஓ, கழுதை என்ன பொதி சுமக்கிறது தான் வரும். கழுதையினுடைய உபயோகம் என்னங்க?
இல்ல அதையும் சொன்னாரு, நமக்காக பொதியெல்லாம் சுமந்தது இல்லையா அது.
ஆமாம், இப்போ எந்த கழுதை பொதி சுமக்குது? ஒரு வீட்டில் கொண்டு வந்து பால் விற்றுக்கிட்டு இருக்கிறான். இப்போ கழுதை பொதி சுமக்குதுங்களா? அந்த காலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் துணி எடுத்துக்கிட்டு போய் போகிறதுக்கு அதைத்தான் உபயோகப்படுத்தினாங்க. அது நாம் கண்கூட எல்லாருமே என்ன வயசில் இருக்கிற பார்த்துருப்பீங்க, உங்கள் வயசில் இருக்கிறவங்க பார்த்துருக்கிறது. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு அது தெரியாது. கழுதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கழுதை கொண்டு வந்தால் ஒரு 100 கிராம் பால் 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆமா
கழுதை கொண்டுக்கிட்டு வந்து கப்பவே கறந்து கொடுக்குறாங்க.
ஆமா,
இப்போ கழுதை வந்து அதுக்கு தான் பயன்படுதோ ஒழியோ பொதி சுமக்கிறதுக்கு பயன்படுது இல்லையே. முன்னே நெல் மூட்டை கட்டி கொண்டுட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தா துணி மூட்டை கொண்டுகிட்டு போகிறதா வண்ணாந்துறைன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் கழுதையை கொண்டுகிட்டு போய் துணி வச்சு அதை அங்கேயே கட்டி வச்சுருப்பாங்க, கொண்டுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த முறை ஒளிஞ்சிருச்சு. எல்லா முறை ட்ரை கிளீனர்ஸ் வந்துருச்சு, நிறைய வாஷிங் மிஷின் வந்துருச்சு. அந்த காலத்தில் வாஷிங் மிஷின் கிடையாது. இப்போல்லாம் வாஷிங் மிஷின் எல்லாமே வீட்லேயே துவைச்சி வீட்லேயே காய போட்டுக்கிறாங்க. அது பெண்களுக்கு இலகுவாக பண்ணிட்டாங்க. இப்போ அந்த சூழ்நிலையில் வந்து இப்போ நீங்கள் கழுதிக்கு வந்து இனப்பெருக்கம் அது அவங்க ஆமாம் அழிஞ்சிருச்சுன்னா தேவையில்லை.
அழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றது
கழுதைக்கு உண்டான தேவை இருக்கிறப்ப வந்து அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ கழுதைக்கு உண்டான தேவை இல்லை இல்லையே, அதனால் அதை உபயோகப்படுத்துகிறவங்க குறைஞ்சிட்டாங்க. வச்சிருக்கிறவங்க வீதியில் உடனே பால் விற்கிறான்.
இல்ல. கமலஹாசன் வந்து இவர் இப்படி பேசுவது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொல்லியிருக்க கூடாது.
பல அரசியல் கருத்துக்கள் பேசுவாரு.
அவர் வந்து அரசியல் இருக்கிறாரு, இப்போ வந்து எம்பி ஆகியிருக்கிறாரு. இதை வந்து இந்த ஒரு பிரச்சனையை ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனையை எழுப்புனாக்கா அந்த அந்த பிரச்சனை யாருக்கு கேவலம்? கமலஹாசனுக்கு தான் கேவலம். என்ன சொல்லுவாங்க, டே கழுதை கட்டா குட்டிச்சவருன்னு சொல்லுவாங்கல்ல. கழுதி கேவலமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே ஒழியா கழுதி நல்லதுன்னு எங்கே பார்த்தாங்க? அப்படித்தான். ஆனால் படத்தில் சொல்லுவா, கழுதை படத்தை போட்டு வீட்டில் வச்சுருந்து என்னை பார் என் அழகை பாருன்னு போர்டு வச்சுருப்பான். நிறையா ஒரு ஸ்தாபனத்தில் வச்சுருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? நிறையா தொழில் ஸ்தாபனத்தில் பார்த்தீங்கன்னா 2 கழுதை படம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் என்னை பார் என் அழகை பாருன்னு வச்சுருப்பாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு திருஷ்டி கழிக்கிறதுக்கு வச்சுருக்கிறாங்க. அதை அப்படித்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கமலஹாசன் சொன்ன வார்த்தை தப்பு. சவுக்கு சங்கர் அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு பத்திரிகையில் இருக்கிறவங்க மீடியாவில் இருக்காங்க, அது வாயில்லா ஜீவன், அதை வந்து அப்படி சொல்லக்கூடாது. அவங்க கழுதை இனப்பெருக்கத்தை ஏன் குறைச்சாங்கனாக்கா கழுதையினுடைய தேவையில்லை, குறைஞ்சி போச்சு. விவசாயத்தினுடைய உற்பத்தியை வந்து இப்போ நீங்கள் வந்து தேவையில்லைன்னா குறைஞ்சி போயிடும் இல்லையா? தேவை இருக்குங்க அடுத்து உற்பத்தி அதிகமாகிட்டே இருக்குது, தேவையில்லைன்னா குறையும்.
இல்ல இப்ப நமக்கு விவசாயம், தற்சார்பு பொருளாதாரம் சார்ந்த மீன் வளம், விவசாய வளம், இந்த வளங்கள்லாம் நமக்கு தேவை. ஆனா இதை பெருக்குவதற்கு அரசாங்கம் தயாராக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை, இப்போ விவசாயத்தில் மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு அந்த மீன்வளத்துறை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் வேலை செய்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, டேமில் மீன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொட்டி கட்டி மீன் வளர்த்துறதுக்கு பண்ணுறாங்க. இறால் வளர்ப்பு பண்ணைக்கு அரசாங்கம் உதவி செய்து அதை சரியாக பயன்படுத்திக்கிறது இல்லை. கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வேற ஒரு முதலீடு பண்ணிடுறான்.
வேற தொழில்ல.
எல்லாத்துக்கும் வேற தொழில் முதலீடு பண்ண. இறால் வளர்ப்பு பண்ணைக்கு கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் பணம் அதான் அந்த உப்பு தண்ணியில் தான் இறால் வளரும், அதுக்காக செய்கிறாங்க. மீன் வளர்க்குறதுக்குன்னு பண்ணை வச்சுருப்பாங்க. மீன் வளர்க்குறதுக்கு பண்ணைனாக்கா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் கவர்மெண்ட் பணம் கொடுக்குது. அதுக்குன்னு இந்த டிபார்ட்மெண்ட் போய் பார்க்குதுல்ல, அந்த பணத்தை வாங்கி வேறு தொழிலில் முதலீடு பண்ணி இதை அப்படியே டெட்டில் போட்டுறாங்க. அதனால தான் வந்து இதெல்லாம் குறைஞ்சது இல்லையா. இப்போ ஆடு வளர்த்துறதுக்கு சொல்லி முன்னையெல்லாம் ஆடு வளர்த்துருக்குன்னு சொல்லி ஏன்னா காட்டில் தான் கொண்டு ஆடெல்லாம் மேய்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ரேக் சிஸ்டத்தில் ஆடு வளர்த்துறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் கீழே ஒரு ரேக்கில் ஆடு இருக்குது, மேலே ஒரு ரேக்கில் ஆடு வச்சுருப்பாங்க. அது என்னென்னமோ முராரி இனம், ஜம்மு இனம்னு நிறையா இனம் வச்சுருக்காங்க இல்லையா. ஆடு வந்து கட்டி போட்டு வளர்க்குறால கொண்டாந்துட்டாங்க. காட்டில் விட்டு திரிஞ்சாதான் ஆடினுடைய வளர்ச்சி. இப்போ அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக சார். இன்னொன்னு, இப்போ seeman அவர்கள் வந்து தனித்துதான் களம் அப்படின்ற மாதிரியான தேர்தல் வியூகத்தை அறிவித்திருக்கிறார். அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி 234 வேட்பாளர்களையும் ஓயாத அலை என்ற மாநாட்டில் அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இவரின் இந்த தனித்து களமாடுதல் அப்படின்றது 2026 தேர்தலில் எந்த மாதிரி எதிரொலிக்கும்?
அவர் கட்சி ஆரம்பித்த காலத்து 2010 கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். கட்சி ஆரம்பித்த காலத்தே தனித்து களம்தான் இருக்கிறார் அவர். 2010 கட்சி ஆரம்பிக்கிறாரு, தனித்து களங்காங்கிறா. அதுக்கு பிற்பாடு 2015 எலெக்ஷன் வந்து ஒரு பாராளுமன்றமாகட்டும் சட்டசபையாகட்டும் இதுவரையிலும் தனித்தாக தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலும் அவருடைய வாக்கு எண்ணிக்கை அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருக்குது, குறைஞ்சி போய்கிட்டே இல்லை. ஒவ்வொரு தேர்தல் முடிகிற பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஈரோட்டில் சமீபத்தில் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ seeman அவர்கள் அவங்க மற்ற கட்சியெல்லாம் போட்டியிடலை, நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டுது. அதுக்கு முன்னே வந்து வாங்கின ஓட்டு 11,000 சில்லற ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முன்னே வாங்கின ஓட்டு நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க. இந்த இடைத்தேர்தலில் ஒரு 25,000 ஓட்டு வாங்கினாங்க இல்லையா? 25,000 ஓட்டு வாங்கி ஒரு பெரிய வளர்ச்சி தான் அது. அந்த அளவுக்கு அந்த 25,000 பேர் யார் போட்டிருப்பான்? எக்ஸ்ட்ரா போட்ட ஒரு 15,000 பேர் ஓட்டு போடுறான். 11,000னா 14,000 பேர் ஓட்டு போடுறவன் வந்து seeman கட்சி புரிஞ்சுக்கிட்டு தானே ஓட்டு போட்டாங்க.
நிச்சயமா.
புரியாத ஓட்டு போட்டிருக்க முடியாது இல்லையா? இல்லைன்னா மற்ற கட்சி மாதிரி குறைவாக ஓட்டு போட்டிருக்கலாம்ல. சீமான பாப்பா சமயத்தில் பெரியார் எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆமா, பெரியாரின் மண்ணிலே.
பெரியார் மண்ணில் போய் பெரியாரே எதிர்த்து பேசினார். அப்போ ஓட்டு உழுகாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அப்படி இல்லையே, அதிகமான ஓட்டு வாங்கி காமிச்சார் இல்லையா? அப்போ ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி அதிகமாகிட்டு தான் போட்டிருக்குது. seeman கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்களுங்கிறது கிடையாதுங்க. படித்த இளைஞர்கள் எல்லாருமே seeman கட்சிக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் யாருன்னு தெரியாது. ஓட்டு போட்டு பார்த்தா பொட்டியில் ஓட்டு விழுந்துருக்குது. அவங்க வந்து யாரா நம்ம ஊரில் இருக்கிறது தெரியாது, ஊர்க்காரனை முடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. ஒவ்வொரு பூத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 வார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஓட்டு அவர் வாங்குறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க எங்கே இருந்தாங்கன்னு அவங்களும் வீட்டுக்கெல்லாம் கொடி கட்டலை. அண்ணா திமுக காரையோ திமுக மாதிரியோ கம்யூனிஸ்ட் மாதிரியோ காங்கிரஸ் மாதிரியோ விடுதலை சிறுத்தைகள் மாதிரியோ அவங்க கொடி கட்டி வைக்கல.
ஒவ்வொரு வீட்டுக்கு போனால் தெரியும், இந்த இடத்துல கொடி கட்டியிருப்பா, ஓ இந்த கொடி கட்டுன்னு இந்த கட்சியை சேர்ந்தவன் இருப்பான். சீமானுக்குன்னு சொல்லி எந்த வீட்லையும் கொடி கட்டுனது கிடையாதுங்க. அந்த கொடி எங்கேயுமே கிடையாது. ஆனால் ஓட்டு விழுந்துக்கிட்டு இருக்குது. ஏன்? அவருடைய கொள்கையை புரிஞ்சுக்கிட்டவங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அவருக்குன்னு அவரை தம்ம தனித்தனித்துவத்தில் இருக்கிறாரு. இப்போ 2026 வந்து ஓட்டு சதவீதம் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா கட்சியும் சிதறுண்டு போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது இருக்குது. தினம் ஒரு பூகம்பத்தை கிளப்பிட்டு இருக்குது.
இன்னொன்னு செங்கோட்டையனும் இப்போ பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறார்.
இப்போ 5ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பூகம்பத்தை ஆமாம், 5ஆம் தேதி அன்னைக்கு நாளைக்கு வந்து ஒரு 10 மணிக்கு மேலே ஒரு பூகம்பத்தை கிளப்புறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
நாளைக்கு.
இப்போ டிடிவி தினகரன் அந்த கூட்டணியிலேருந்து விலகி வந்துட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் விலகி வந்துட்டார். ஓபிஎஸ் ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகி வந்துட்டாங்க. இப்போ அங்கே இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்களும் ஒவ்வொருத்தரும் விலகி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி எடப்பாடி தலைமையில் முதல்வர்னு சொல்லி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவு தான். இது ரெண்டு பேரும் வெளியேறது பின்னடைவு. டிடிவி தினகரன் அவர்கள் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருங்கிணைந்த அதிமுகவாக ஏற்படுத்துறேன்னு சொல்லி தான் பாரதிய ஜனதாவில் நாங்கள் போய் சேர்ந்தோம். ஆனால் இன்னும் எடப்பாடி அதுக்கு ஒத்துக்கல. அவங்க வந்து அதை நிர்பந்தப்படுத்தி ஒரே அணியில் கொண்டு வரக்குண்டான சூழ்நிலை இல்லை, அதனால் நாங்கள் வெளியே வர்றோம்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக அறிக்கை விட்டுட்டு வந்துட்டார். முதல் முதல்ல வந்து பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியில் சேர்ந்தவரே வந்து வந்து டிடிவி தினகரன் தான் போய் சேர்ந்தார். அப்புறம் தான் எல்லாரும் ஒன்று ஒன்றா போய் சேர்ந்தாங்க. முதல்ல அவர் தான் சேர்ந்தார். கட்சியில் போய் இருக்கிறப்ப எம்பி எலெக்ஷனப்போ அவங்க தான் போய் சேர்ந்தாங்க. இப்போ அவங்களே வந்து அவங்களுடைய போக்கு பிடிக்கல, அதனால் வெளியே வந்துட்டாங்க. காலையில் ஒரு டெல்லியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு வச்சு டெல்லியில் பேசுகிறாங்க, எல்லாரும் போயிருக்காங்க. இதில் அண்ணாமலை மிஸ்ஸு. அண்ணாமலை கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, அண்ணாமலை போகலை. ஆனால் அங்கே காலையில் மீட்டிங் போகிறாங்க, சாயங்காலம் 3 மணிக்கு இவர் அறிவிக்கிறாரு, நான் கூட்டணியிலேருந்து விலகிறேன்னு சொல்லி போட்டு அறிவிக்கிறாங்க. ஓபிஎஸ் ஏற்கனவே அவர் வந்து பன்னீர்செல்வம் அறிவிச்சிட்டு போயிட்டார். அவர் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி ஏதோ ஒரு புதிய கூட்டணி ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
இல்ல அப்படி பண்ணுவாங்களா, இல்ல திமுக பக்கமோ அல்லது டிவிகே பக்கமோ சாய்வார்களா அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குல்ல.
இல்லை, அவங்க வந்து ஒரு தனியாக ஒரு அணி ஃபார்ம் பண்ணலாங்கிற முடிவில் இருப்பாங்க. ஏன்னா தினகரன் ஏற்கனவே தனியாக 234 தொகுதியில் நின்னவர், 20 பாராளுமன்ற தொகுதியில் நின்னார். 20 பாராளுமன்ற தொகுதியில் நின்னார், மறுபடியும் சட்டசபையில் நின்னார், இதில் நின்னார். தனிச்சு கலங்காங்கிறது வந்து டிடிவிக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அது பழசு தான். எப்படி நாம் தமிழர் seeman தனித்து எல்லா தொகுதியிலும் களங்கண்டாரோ அவர் களங்கண்டவர் தான். அதனால் அவங்களுக்கும் உள்ளால கேடர்ஸ் இருக்காங்க இல்லையா? இப்போ டிடிவி அவர்கள் வந்து ஏன் கட்சி விட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பார் ஈரோட்டில், ஈரோடு மாநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார். எங்கள் ஊரில் ஒருத்தர் வெங்கடேசன் ஒருத்தர் இருப்பார். அவர் தொடர்பு கொண்டு பேசினா, நீங்கள் உங்கள் தலைவர் இந்த மாதிரி திடீர்னு முடிவெடுத்து இருக்கிறாரு, நீங்கள் எல்லாம் என்ன இதை வரவேற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்க என்ன சொல்லலாம், எங்கள் தலைவர் வரக்கணத்தில் குதின்னு சொன்னால் கூட நாங்கள் குதிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம், அவர் எடுக்கிற முடிவு நல்லதாக தான் எடுப்பார் அப்படிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்க என்ன ஒரு கருத்து சொன்னார்னா, புரட்சி தலைவி அவர்களுக்கே ஆலோசனை சொல்கிற இடத்துல தினகரன் இருந்தார்.
புரட்சித் தலைவர்கள் ஆட்சியாளர் இப்போ ஜெயலலிதா இருக்கிறப்ப வந்து ஆலோசனை சொல்லுகிற இடத்துல அவர் இருந்தாங்க. அவருடைய ஆலோசனை வந்து தீர்க்கமாக தான் இருக்கும். அதனால இவர் வெளியே வந்து தீர்க்கமாக முடிவெடுத்து வந்து இருக்கிறாரு, நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. யாருமே
ஒரு புதிய கூட்டணி இவங்க எல்லாம் தலைமையில உருவாகும்.
பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது,
ஆனா அதுக்கு தலைமைன்னு ஒண்ணு தேவையில்லை இல்லையா?
அது ஏற்படுத்துவாங்க. தலைமை இப்போ தானே இப்போ ஓபிஎஸ் வெளியே வந்துட்டார். வந்த பிற்பாடு தாவேக்கால போய் சேருவான்னு சொன்னாங்க. அவர் இன்னும் பெண்டிங் வச்சிருக்கிறாரு. டிடிவி நேற்றே வெளியே வந்திருக்கிறாரு. இனி ஒவ்வொருத்தரும் வெளியே வரும். செங்கோட்டையன் என்ன பற்றி போகிறாரோ தெரியாது இல்லையா? அந்த மாதிரி வர்றப்போ ஏற்கனவே ஒரு மக்கள் ஜனநாயக கூட்டணி விஜயகாந்த் தலைமையில் ஏற்படுத்தினாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க ஏதோ ஒரு இன்னொரு கூட்டணி போய் நோக்கி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். அவங்க கூட்டணியில் அடுத்த கட்சியில் போய் சேரக்கூடிய மரியாதை பொறுத்து இருக்குது. இப்போ போய் சேர்ந்த இடத்துல மரியாதை இல்லை, அதனால தான் வெளியே வர்றேங்கிறாங்க. நீ எடப்பாடியவே நீ கடைசியில் பிஜேபி வந்து முடிச்சு ஒரு ஓரத்தில் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய முடிவும் அவர் இப்போ 234 தொகுதியில் போய் ஒரு பாதி தொகுதி முடிச்சிட்டார், மீதி பாதி தொகுதி போயிட்டு இருக்கிறாரு. அந்த தொகுதியில் போகிறதுக்குள்ளே இந்த செங்கோட்டையன் ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டுருக்குறாங்க. இன்னும் எடப்பாடியினுடைய பதில் இன்னும் ஒன்றும் முடிவு கொள்ள. அவர் ஒரு அணி தேத்திக்கிட்டு இருக்கிறார். ஒரு எம்எல்ஏ கூட சேர்த்திக்கிட்டாரு, ஒரு ஒன்றிய செயலர் சேர்த்திக்கிட்டாரு, ஒரு முன்னாள் எம்பி சத்யபாமாவை சேர்த்திக்கிட்டு தான் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீ அவரோட யார் யார் போவாங்கன்னு தெரியாதே. நீ எல்லாம் 5ஆம் தேதி நாளைக்கு அறிவிச்ச ரிசல்ட் அறிவிக்கிற பிற்பாடு தான் என்னன்னு தெரியும்.
இல்ல, இப்ப இந்த மாதிரியான சலசலப்புகள் அதிமுகவின் மத்தியில இருக்கும்போது திமுகவின் மத்தியிலும் உள்ளுக்குள் உட்கட்சி பூசலாக கூட்டணி முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த பக்கம் டிவிகே, இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி நிக்குது. சோ வந்து இந்த சலசலப்புகள் எந்த கட்சிக்கு லாபமாக இருக்கும் சார்?
இப்போ சலசலப்பு இல்லாத கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். இப்போ டிவிகேவில் வந்து ஒரு மீட்டிங் நடத்துனாங்க, ரெண்டாவது மாநாடு போட்டாங்க இல்லையா? ரெண்டாவது மாநாடு போட்டு அவர் பேசாத திட்டாத சேனலே இல்லை. விஜயை வந்து திட்டாத சேனலே இல்லை.
ஆமா,
எல்லாமே எந்த அளவுக்கு வசப்படணுமோ அந்த அளவுக்கு வசப்பாடிட்டாங்க. இன்னும் நாம் தமிழர் seeman அப்படி எதுவுமே இன்னும் எந்த ஒரு சேனல்காரரும் மற்ற ஒன்றும் வசப்பாடு இல்லையே. அவர் தனித்து கலங்காங்கிறார், தனிச்சாதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்களோ அப்படி தான் பேச்சு போய்கிட்டு இருக்குது. ஆனால் விஜயை பேசின அளவுக்கு வந்து இன்னும் சீமானை யாருமே திட்டி பேசின அளவுக்கு இல்லை. வேற ஒரு மாற்றுக் கட்சிக்காரர் கூட அந்த வார்த்தை சொல்ல. ஆனால் தளபதிக்கு அண்ணா திமுகவும் திட்டுச்சு, திமுகவும் திட்டுச்சு, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் திட்டுச்சு, பிஜேபி திட்டுச்சு. ஆனால் இவர் இன்னும் திட்டலையே. இவர் 2010 கட்சி வச்சிருக்கிறார் இல்லையா? கட்சி வச்ச காலத்துலேருந்து இதுவரையில் வந்து மாற்றுக் கட்சிக்காரர் வந்து இவர் விஜய வசப்பாடு நடக்குன்னு ஒருத்தர் வசப்பாடு இல்லையே. அப்போ விஜயினுடைய விஜய்க்கு வந்து ஒரு ஒரு அது பின்னடைவு தானே. எல்லாருமே திட்டி இருக்கிறாங்க, யாருமே திட்டாதவங்க இல்லை. இப்போது பட்டாளி மக்கள் கட்சின்னு சொன்னால் மரவெற்ற கட்சின்னு பேர் இருக்கு. இப்போ தவெக கட்சின்னு சொன்னால் சேர் உடைக்கிற கட்சின்னு பேர் ஆகி போச்சு. சேரை கொண்டு கண்ணில் காமிச்சா உடைக்கிற வேலை தான் இருக்கும். அந்த அளவுக்கு அப்படி பண்ணிட்டாங்க. அவங்களும் சேரை தமிழ்நாட்டுக்கார ஒருத்தரும் கொடுக்கல இந்த தடவை. இதில் அவள் கேரளாவிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க.
கேரளால வந்து
ஒரு கால்வாசி சேரை உடச்சி போட்டாங்க. கால்வாசி சேரை எல்லாம் உடச்சி நொறுக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. நீ என்ன கட்சி அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பு இல்லை. இப்போ seeman வந்துங்க மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு பேரணி நடத்தினார், பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆமா,
அந்த மாடெல்லாம் ஒரே லைனில் போச்சு. அந்த தார் ரோட்டில் பார்த்து வெள்ளைக்கோடு போட்டிருந்தது. நல்லா நல்லா குட்டிப்பாக கவனித்தேன். அந்த கோட்டை விட்டு அக்கட்டை போகல, ஒரே லைனாக போச்சு. மாடே ஒரே லைனாக போகுது. கட்சியில் இருக்கிறவங்க ஒரே லைனாக போவாங்க. கட்சியில் வந்து எங்கேயுமே சலசலப்பு ஏற்படுத்த கிடையாது. seeman கூட்டம் முடிஞ்சதுன்னா எல்லாம் அமைதியாக தான் கலைஞ்சு போயிருக்காங்க ஒழியோ, பக்கத்தில் இருக்கிற பெஞ்சை தூக்கிட்டு போகிறது, கம்பி தூக்கிட்டு போகிறது, சேர் உடைக்கிறதெல்லாம் இதுவரை கட்சி ஆரம்பித்த காலத்தில் இதுவரையிலும் நடத்தலை. ஒரு கட்டுக்கோப்போடு இருக்காங்க இல்லையா, கட்டுப்பாடோடு இருக்கிறாங்க.
ராணுவ கட்டுப்பாடு.
அந்த மாதிரி தான் கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கிறாரு அவர். ஆனால் இந்த கட்சி முதல் கட்சியில் அப்படித்தான் நடந்து, கூட்டத்தில் ரெண்டாவது கட்டத்திலையும் கூட்டத்தில் நடந்து, கூட்டத்தில் வந்து தொண்டர்கள் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு விஜய்க்கு ஒரு ஒரு தகுதியும் இல்லை, ஒரு ஆளுமை இல்லை அவருக்கு. ஆனால் இவருக்கு அந்த ஆளுமை இருக்குது. எப்படி ஜெயலலிதா கிட்டெல்லாம் கட்டுப்பாடாக இருந்தாங்க இல்லையா, எல்லாம் இராணுவ கட்டுப்பாடோட ஜெயலலிதா இரும்பு மனிதன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர் கட்சியில் இருக்கிறவங்க கட்டுக்கோப்பை வச்சிருக்கிறாரு. யாருமே வந்து அவர் கட்டுப்பாட்டை மீறி பேசுறதில்லை, கட்டுப்பாட்டை மீறி பேசுறதில்லை.
கண்டிப்பா.
எல்லாம் இவருடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் இருக்கிறாங்க. 234 தொகுதிக்கும் ஒரே இடத்துல அறிவிப்பாங்க. அறிவிச்ச பிற்பாடு கட்சி வேலை ஜரூராக நடக்கும். இதுக்குன்னு சொல்லுவார். ஆர்ப்பாட்டம் இல்லாத ஓட்டு கேட்குற கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஆர்ப்பாட்டம் இல்லாத போவாங்க, ஓட்டு போட்டு தான் போவாங்களே. வீதியில் போய் ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களுக்கு இப்படி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே வீதியில் போகிறதோட சரி. நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் நிறைய இடத்துல சுற்றி பார்த்த வகையில் இவங்க கட்சி போச்சுன்னா அப்படியே ஓட்டு மைக்கில் பேசிக்கிட்டு போவாங்க. ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு போவாங்க, வீடு வீடாக கொடுத்துட்டு போவாங்க. மற்ற மாதிரி ஆர்ப்பாட்டம் வந்து பணம் கொடுக்குற கட்சிக்கு பணம் கொடுத்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. இதுக்கெல்லாம் தானாக சேர்ந்த ஓட்டம் தான் உங்களுக்கு.
நிச்சயமாக.
ஒன்று கட்சி காசு கொடுத்து இப்போ எடப்பாடியெல்லாம் போகிறாரு இல்லைங்களா, ஒரு கூட்டத்துக்கு முடிச்சதுனாக்கா 10 கோடி 5 கோடி செலவு. கட்சிக்காரனுக்கு காசு கொடுத்தா தான் 200 300 கொடுத்தா தான் கட்சிக்கு பொம்பளைகளுக்கெல்லாம் பட்டு புடவைகளை எடுத்து கொடுத்து யூனிஃபார்மோட வர வைக்கிறேன்னா அப்படித்தான் கூட்டம் சேர்த்துக்கிட்டு போகிறாங்களே ஒழிய அதிமுகவிலையும் திமுகவிலையும் அப்படித்தான். திமுக அப்படியே திமுக ஓட்டு காசு கொடுக்குறோம், அண்ணா திமுக காசு கொடுக்குது. இப்போ இவங்கெல்லாம் காசு கொடுக்குறதில்ல இல்லையே, காசு கொடுத்தா கூட்டம் சேர்த்துறாங்க இல்லையே. ஒரு பெரிய பெரிய ஒவ்வொரு கூட்டம் நடத்துறதுனாக்கா குறைஞ்ச ஒரு 5-6 லட்ச ரூபா செலவாகும்.
கண்டிப்பா. நிச்சயமா.
ஒரு ஒரு கூட்டம் நடத்துறதுன்னு சொன்னாக்கா ஒரு லைட்டு மைக்கு செட்டிங் ஆள் போக்குவரத்தெல்லாம் பார்த்து ஒரு 4-5 லட்சம் சாதாரணமாக ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு செலவாகும். அதை வந்து இவங்க கட்சியே தானே போட்டுக்குது, போட்டு செயல்படுத்தி காமிக்கிறாங்கல்ல. செயல்படுத்தி காமிக்கிறோட சலசலப்பு இல்லாமல் காமிக்கிறது தான் கூட்டத்துக்கு பெருமை. இப்போ திமுகவில் ஊழியர் கூட்டம் முடிஞ்சதுனாக்கா எல்லாம் எடுத்து பெஞ்சு எடுத்து அடிச்சுக்கிறான். அண்ணா திமுகவில் கூட்டம் முடிஞ்சுன்னா எல்லாம் அடிச்சுக்கிறாங்க இல்லையா. இது அந்த அளவுக்கு கொண்டு போகாத கொண்டுட்டு போகிறது கட்சியினுடைய ஒரு வளர்ச்சிக்கு தான் காமிக்கும்.